ஐநூற்று தொன்னூற்று ஏழு அடி உயரம், மூன்று ஆயிரம் கோடி மதிப்பு, முப்பத்து நான்கு மாத கட்டுமானம். இது வெறும் ஒரு சிலை அல்ல, இது ஒரு தேசத்தின் கனவு, ஒரு வல்லரசின் அறிவிப்பு. உலக வரைபடத்தில் இந்தியாவின் பவள விழாவை பிரம்மாண்டமாக பறைசாற்றும் ஒரு ரகசிய சமிக்ஞை இது. சரி, ஒரு சிலை எப்படி உலக நாடுகளை கலக்கத்தில் ஆழ்த்தும்? ஒரு சிலையால் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா? இதன் பின்னணியில் ஒளிந்திருக்கும் அரசியல், பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் தாக்கங்கள் என்னென்ன? இன்று இந்தியாவின் இந்த பிரம்மாண்டமான அடையாளச் சின்னத்தை அதன் ஒவ்வொரு அடுக்கையும் உடைத்து உங்களுக்கு விளக்கப் போகிறேன். இது வெறும் தகவல்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் எழுச்சிப் பயணம் பற்றிய ஒரு ஆழமான பார்வை. இந்த சிலை வெறும் கல் அல்ல, இது ஒரு கதையின் தொடக்கம். செக்ஷன் ஒன்று, அதிரடி சாதனை, அதிரடி செலவு. சர்தார் வல்லபபாய் பட்டேலின் பெயர் தாங்கி குஜராத்தின் நர்மதை நதிக்கரையில் கம்பீரமாக நிற்கும் ஒற்றுமை சிலை, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, வெறும் சிலை மட்டுமல்ல, அது உலகின் மிக உயரமான அதிசயம். கற்பனை செய்து பாருங்கள், இதன் உயரம் நூற்று எண்பத்தி இரண்டு மீட்டர்கள், அடித்தளத்துடன் சேர்த்துப் பார்த்தால் கிட்டத்தட்ட இருநூற்று நாற்பது மீட்டர்கள். இது எந்த அளவுக்கு பெரியது என்பதை புரிந்து கொள்ள ஒரு ஒப்பீடு சொல்கிறேன். அமெரிக்காவின் சுதந்திர தேவி சிலையை விட இரண்டு மடங்கு உயரம். சீனாவின் ஸ்பிரிங் டெம்பிள் புத்தர் சிலையையும் இது அனாயசமாக மிஞ்சிவிட்டது. இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் முப்பத்து ஒன்று அன்று சர்தார் பட்டேலின் நூற்று நாற்பத்து மூன்றாவது பிறந்த நாளில் பிரதமர் மோடி இந்தச் சிலையை திறந்து வைத்த அந்த நொடி கின்னஸ் புத்தகத்தில் இந்தியாவின் பெயர் பொறிக்கப்பட்டு உலகின் கவனத்தை ஈர்த்தது. ஆனால் இந்த பிரம்மாண்டத்தின் பின்னணியில் ஒரு பெரும் கேள்வி எழுந்தது. செலவு சுமார் மூன்று ஆயிரம் கோடி ரூபாய். எதற்காக இவ்வளவு பெரிய தொகை? இவ்வளவு பணத்தை ஒரு சிலைக்காகச் செலவழிக்க வேண்டுமா என்ற கேள்விகள் சமூகத்தின் எல்லா மட்டங்களிலிருந்தும் எழுந்தன. அரசு தரப்பிலிருந்து வந்த பதில் இது. இது கட்டடத் துறையில் இந்தியாவின் அபார திறனை உலகுக்குக் காட்டும் ஒரு சின்னம். உலகத் தரத்திலான கட்டுமானப் பணிகளை, அதுவும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்தியாவால் செய்து முடிக்க முடியும் என்பதற்கான நிரூபணம் இது. ஆனால் இந்த வெளிப்படையான காரணங்களுக்குப் பின்னால் ஒரு நுட்பமான அரசியல் கணக்கும் தொலைநோக்கு பார்வையும் ஒளிந்திருந்ததை மறுக்க முடியாது. இந்தச் சிலை வெறும் செங்கல்லும் இரும்பும் வெண்கலமும் மட்டுமல்ல, இது இந்தியாவின் பொறியியல் வல்லமை, அபாரத் திட்டமிடல் திறன் மற்றும் தேசிய பெருமிதத்தின் ஒரு வெளிப்பாடு. முப்பத்து நான்கு மாதங்களில் முடிக்கப்பட்ட இந்த திட்டம் உலகிலேயே மிக விரைவாக கட்டி முடிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட சின்னம் என்ற பெருமையையும் இந்தியாவுக்குச் சேர்த்தது. இது Make in India, Make in India திட்டத்தின் ஒரு குறியீடாகவும் முன்வைக்கப்பட்டது.
செக்ஷன் டூ ஐதர்மானிக் கதை, ஐரன் மேன் மரபு. சர்தார் வல்லபபாய் பட்டேல் இந்தியாவுக்குச் சுதந்திரம் கிடைத்தபோது துண்டாடப்படவிருந்த ஒரு தேசத்தை தன் இரும்புக் கரத்தால் ஒன்றுபடுத்திய இந்தியாவின் இரும்பு மனிதர். பதினொன்பது நூற்று நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது ஐநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட சுதேச சமஸ்தானங்கள் சிதறிக் கிடந்தன. அவை ஒவ்வொன்றையும் பேச்சுவார்த்தை மூலமாகவும் அவசியமான இடங்களில் உறுதியான நடவடிக்கைகளின் மூலமாகவும் இந்திய யூனியனுடன் இணைத்தவர் பட்டேல். அவர் மட்டும் இல்லையென்றால் இன்று நாம் காணும் இந்தியாவின் வரைபடமே கிழிந்து பல துண்டுகளாகச் சிதறிப் போயிருக்கும். அவர் காங்கிரசில் ஒரு முக்கிய தலைவராக, இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சராக இருந்தபோதிலும் ஜவஹர்லால் நேருவின் ஆளுமையின் கீழ் அவரது பங்களிப்பு நீண்டகாலம் மறைக்கப்பட்டது அல்லது குறைத்து மதிப்பிடப்பட்டது என்பது ஒரு வரலாற்று உண்மை. இந்த வரலாற்று வெற்றிடத்தைத்தான் பாஜக சாமர்த்தியமாக பயன்படுத்திக் கொண்டது. பட்டேலை முன்னிறுத்துவதன் மூலம் நாங்கள்தான் உண்மையான தேசபக்தர்கள், பட்டேலின் மரபை நிலைநிறுத்துபவர்கள் என்று தேர்தல் மேடைகளில் முழங்கினார்கள். இது காங்கிரசின் குடும்ப அரசியல் மீது ஒரு விமர்சனமாகவும் அமைந்தது. மேலும் இரண்டாயிரத்து பதினேழில் குஜராத்தில் பட்டிதார் சமூகத்தினரிட ஒதுக்கீடு கேட்டு நடத்திய போராட்டம் உச்சத்தில் இருந்தது. அந்த சமூகத்தினரின் ஆதரவையும் அவர்களின் ஓட்டு வங்கியையும் ஈர்க்கும் ஒரு நோக்கமும் இந்தச் சிலை திட்டத்தின் பின்னணியில் இருந்தது. பட்டேல் அந்தச் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிலை கட்டும் திட்டம் அறிவிக்கப்பட்டபோது ஆதரவாளர்கள் இது ஒரு வரலாற்று நியாயம், பட்டேலுக்குச் செய்யும் உண்மையான மரியாதை என்று பெருமையாக பேசினார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகளோ இது வெறும் அரசியல் அபகரிப்பு, வரலாற்றை திரிக்கும் முயற்சி என்று கடுமையாக விமர்சித்தன. ஒரு தேசத்தின் சிற்பிக்கு மரியாதை செலுத்துவதா அல்லது அரசியல் ஆதாயம் தேடுவதா என்ற விவாதம் அப்போது நாடு முழுவதும் பெரும் புயலை கிளப்பியது. ஒரு தலைவர் எப்படி ஒரு அரசியல் ஆயுதமாக மாற முடியும் என்பதற்கு இந்தச் சிலை ஒரு சிறந்த உதாரணம். இந்த மாதிரி ஆழமான அரசியல் பகுப்பாய்வுகள், மறைக்கப்பட்ட உண்மைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இப்போதே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த பரபரப்பான காட்சிக்கு முன் உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். செக்ஷன் த்ரீ உலக நாடுகள் ஏன் கவலை கொள்கின்றன? ஒரு சிலையால் உலக நாடுகளுக்கு என்ன பயம்? இது ஒரு வேடிக்கையான கேள்வியாகத் தோன்றலாம். ஆனால் பதில் மிக ஆழமானது.
புவிசார் அரசியலில் இது ஒரு தெளிவான சிக்னல். இரு ஆயிரத்து பதினெட்டில் சீனா தனது Belt and Road Belt and Road Initiative திட்டத்தின் மூலம் ஆசியா முழுவதும் தனது ஆதிக்கத்தை விரிவுபடுத்திக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் நானும் பெரிய திட்டங்களைச் செயல்படுத்தும் திறன் கொண்ட ஒரு நாடு என்று உலக அரங்கில் இந்தியா தன்னை நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஒற்றுமை சிலை அந்த சவாலுக்கு இந்தியா கொடுத்த ஒரு பிரம்மாண்டமான பதில். இது வெறும் ஒரு சிலை அல்ல. இது இந்தியாவின் அதிகரிக்கும் பொருளாதார மற்றும் அரசியல் செல்வாக்கின் ஒரு குறியீடு. மேற்கத்திய ஊடகங்கள் இந்தச் சிலையை எப்படி பார்த்தன? பிபிசி, பிபிசி மற்றும் நியூயார்க் டைம்ஸ், என்ஒய்டி போன்ற முன்னணி ஊடகங்கள் இதை இந்தியாவின் மெகா ஐகான் என்று பாராட்டிய அதே வேளையில், சில கட்டுரைகள் பண விரயம் என்றும் ஏழைகள் நிறைந்த நாட்டில் இவ்வளவு ஆடம்பரச் செலவு தேவையா என்றும் விமர்சித்தன. சீனாவின் குளோபல் டைம்ஸ் குளோபல் டைம்ஸ் பத்திரிகை இந்தியா தனது மென்பொருள் சக்தியை மட்டுமல்ல, கட்டுமானத் துறையிலும் தனது வல்லமையை உலகிற்குக் காட்டுகிறது என்று எழுதியது. ஆனால் இங்குதான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு வெளிப்பட்டது. சிலை கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்ட வெண்கலப் பூச்சுகளில் பிரான்ஸ் கிளாடிங் பெரும்பாலானவை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன என்பதுதான் உண்மையான அதிர்ச்சி. இது மேக் இன் இந்தியா கொள்கைக்கு முற்றிலும் முரணானது என்று எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. பிரதமர் சீனாவை புகழ்ந்துவிட்டு சீனப் பொருட்களுக்கே ஆர்டர் கொடுக்கிறார் என்று நகைச்சுவையாகவும் விமர்சனமாகவும் பேசினார்கள். வெளிநாட்டு உளவுத்துறைகள் மற்றும் உலக வல்லரசுகளுக்கு இந்தச் சிலை ஒரு தெளிவான எச்சரிக்கையாக அமைந்தது. இந்தியா வெறும் மென்பொருள் துறையில் மட்டுமல்ல, உள்கட்டமைப்பு மற்றும் பெரிய அளவிலான திட்டங்களிலும் முதலீடு செய்து தனது சக்தியை உலகிற்கு உணர்த்தத் தொடங்கியுள்ளது. இது வெறும் பயம் அல்ல, ஒரு புதிய போட்டி உருவாகிறது என்ற உணர்வுதான். செக்ஷன் ஃபோர் சர்ச்சைகள், சமூக ஊடக ஸ்டார்ம். மூன்று ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் ஒரு சிலை கட்டப்பட்டபோது அதை சுற்றி சர்ச்சைகள் சுழன்றடித்ததில் ஆச்சரியமில்லை. இந்த மூன்று ஆயிரம் கோடி ரூபாயை பள்ளிகள் இல்லாத கிராமங்களில் பள்ளிகள் கட்டவும், மருத்துவமனைகள் இல்லாத இடங்களில் மருத்துவமனைகள் கட்டவும் பயன்படுத்தியிருக்கலாமே என்ற விமர்சனம் வலுவாக எழுந்தது. இது வெறும் நிதி விரயம் மட்டுமல்ல, சமூக பொறுப்பின்மை என்றும் பலர் வாதிட்டனர். நியூயார்க் டைம்ஸ் ஒரு உருக்கமான படத்துடன் ஒரு கட்டுரையை வெளியிட்டது. சிலைக்கு அருகில் வசிக்கும் பழங்குடியினர் சுத்தமான குடிநீர் கேட்டு போராடிக் கொண்டிருந்தார்கள். இது ஒருபுறம் பிரம்மாண்டம், மறுபுறம் அடிப்படை தேவைகளுக்காக போராடும் மக்கள் என்ற முரண்பாட்டை கூர்மையாக வெளிச்சம் போட்டுக் காட்டியது. குஜராத் அரசு இதற்கு ஒரு புள்ளி விவரத்துடன் பதிலளித்தது.
இந்தச் சிலை மூலம் நாளொன்றுக்கு ஒரு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் சுற்றுலா வருமானம் ஈட்டப்படுகிறது. இது உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்று கூறப்பட்டது. ஆனால் நிலத்தடி நீர் மட்டம் குறைதல், சுற்றுச்சூழல் சமநிலை பாதிப்பு போன்ற பிரச்சினைகள் குறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வழக்கு தொடர்ந்தனர். உச்ச நீதிமன்றம் திட்டத்தை நிறுத்த உத்தரவிடவில்லை என்றாலும், பசுமை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அரசுக்கு அறிவுறுத்தியது. இந்தச் சர்ச்சைகளுக்கு மத்தியில் ஒரு வியத்தகு பாராட்டும் கிடைத்தது. போலந்து நாட்டிலிருந்து வந்த நிபுணர் குழு இந்தச் சிலையின் கட்டுமான வேகத்தையும் பொறியியல் நுணுக்கத்தையும் கண்டு வியந்து, இந்த அளவு வேகமான கட்டுமானம் மேற்கத்திய நாடுகளில் சாத்தியமில்லை என்று பாராட்டியது. இது இந்திய இன்ஜினியரிங் நிறுவனங்களுக்கு ஒரு உலகளாவிய விளம்பரமாக மாறியது. சர்ச்சைகள் ஒருபுறம் இருந்தாலும், இந்தியாவின் கட்டுமானத் திறனுக்கு இது ஒரு சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தது என்பதில் சந்தேகமில்லை. செக்ஷன் ஃபைவ் எதிர்கால பாய்ச்சி. இந்தியா வெறும் ஒரு சிலையை மட்டும் கட்டவில்லை, ஒரு புதிய சுற்றுலா மையத்தையே வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது இந்திய அரசின் திட்டம் சிலையைச் சுற்றி ஒரு பெரிய ஒற்றுமை கிராமம், சாகச ராஃப்டிங், பாரம்பரியத்தை விளக்கும் ஹெரிடேஜ் வாக் மற்றும் நர்மதை நதியில் ரிவர் குரூஸ் என பல சுற்றுலா அம்சங்களை உருவாக்குவதுதான். இதன் மூலம் ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் சுற்றுலாப் பயணிகளை ஈர்ப்பதுதான் அவர்களின் இலக்கு. இது சீனாவின் ஸ்பிரிங் டெம்பிள் புத்தர் சிலை பகுதிக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கையை மிஞ்சும் அளவுக்கு ஒரு மாபெரும் திட்டம். உலக வங்கி அறிக்கை ஒன்று இந்தியா தனது மென்சக்தியை, சாஃப்ட் பவர் ப்ரொஜெக்ஷன், இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்த்தும் என்று கணித்தது. ஆம், ஒரு சிலை எப்படி ஒரு நாட்டின் கலாச்சாரத்தையும் திறனையும் உலகிற்கு விற்க முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன்ற நாடுகள் கூட தங்கள் நாட்டில் இதே போன்ற நினைவுச் சின்ன திட்டங்களுக்கு இந்திய இன்ஜினியர்களை அணுகத் தொடங்கியுள்ளன. ஒரு சிலை ஒரு நாட்டின் கலாச்சாரத் தூதுவனாக அதன் திறனை உலகுக்கு விற்பனை செய்து காட்டும் ஒரு மாபெரும் வியாபாரமாக மாறி வருகிறது. இது வெறும் சுற்றுலா மேம்பாடு மட்டுமல்ல, இந்தியாவின் உலகளாவிய பிராண்ட் மதிப்பையும் அதன் செல்வாக்கையும் உயர்த்தும் ஒரு நீண்டகால முதலீடு. இந்தச் சிலை இந்தியாவின் வளர்ச்சிப் பாதையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளது. இந்த ஒற்றுமை சிலை வெறும் கல்லும் உலோகமும் மட்டுமல்ல, இது இந்தியாவின் பிராண்ட் அம்பாசடர். அரசியல் வரலாறு, பொருளாதார நோக்கம், சர்வதேச சமிக்ஞை இவை அனைத்தும் நூற்று எண்பத்து இரண்டு மீட்டர் உயரத்தில் கம்பீரமாக நிற்கின்றன.
உலக நாடுகள் அச்சம் கொள்வது உண்மைதான், ஆனால் அது பயமல்ல, ஒரு புதிய வலிமையான போட்டியாளர் உருவாகிறான் என்ற உணர்வுதான். இந்தியா இனி சிலைகள் மட்டுமல்ல, சாதனைகளும் கட்டும். அதன் மூலம் உலக அரங்கில் தனக்கான ஒரு தனித்துவமான இடத்தை பிடிக்கும். சரி, இந்தியாவின் அடுத்த மெகா ஐகான் எதுவாக இருக்கும்? அடுத்த பிரம்மாண்டமான திட்டம் என்ன? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பற்றிய உங்கள் எண்ணங்களை இப்போதே ஷேர் செய்து உங்கள் நண்பர்களிடம் இந்தியாவின் எழுச்சி கதையை பகிருங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை இந்த ஒற்றுமை உணர்வை வைத்திருங்கள்.